பாபாவிடம் வதனத்தில் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன்.
I reached this little world to offer love to Baba.
சென்றதும் பாபாவிடம் அனைத்து சகோதர சகோதரர்களின் விசேஷமான அன்பு நினைவுகளை வழங்கினேன். பாபாவிடம் அன்பு நினைவுகளை தந்தவுடன் பாபா கூறினார், இப்பொழுது வந்துள்ள ஜோனை சேர்ந்தவர்கள் hot state ஆகும்.
I gave my offering love and remembrance of all of you all to Baba.
அதிலும் விசேஷமாக
And while giving love and remembrance to Baba,
கடலிலிருந்து பிரம்மபுத்திரா Brahma பாபாவின்
Baba said, this zone consists of five states, and especially
விசேஷமான புஜங்களாவார்கள். அத்தகைய இடத்திலிருந்து வந்துள்ளார்கள்.
from the ocean,
பாபாவும் பார்த்து கொண்டிருந்தார். உலகத்தில் உள்ளவர்கள் Ganga தண்ணீரில் குளிக்கிறார்கள், கும்ப மேளாவில் போய் தண்ணீரில் குளிக்கிறார்கள்.
the Brahmaputra, the special arms
கடைசியில் குளிக்கும் போது கூட
has been
பக்த ஆத்மாக்கள் அங்கே போய் சென்று விசேஷமாக பாவனையோடு ஸ்நானம் செய்கிறார்கள்.
from this place.
நாம் கடைசியாக ஸ்நானம் செய்து, அதாவது கடலில் மூழ்கி எழுந்து பிறகு வீட்டிற்கு செல்வோம் என்று கருதுகிறார்கள்.
Baba saying just as the holy Mela, they take the dip in the ocean,
Baba பாபாவிற்கு இரண்டு காட்சிகளையும் பார்த்து மிகவும் அற்புதமாக தோன்றுகிறது.
even in the Kumbh Mela.
உலகத்தில் உள்ளவர்களின் நிலையையும் பார்க்கிறார்.
On the path of devotion, the souls who reach
ஞானக்கடலினுடைய கடற்கரையில் வந்து மூழ்கக்கூடியவர்களையும் பார்க்கிறார்.
the last dip they take,
விசேஷமாக அனைவரும் ஞானக்கடலில் மூழ்கி எழுந்திருப்பதற்காக வந்துள்ள குழந்தைகளையும் Baba பார்க்கின்றார்.
they think that they are a soul.
ஒவ்வொரு குழந்தையையும் பாபா மிகவும் தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கின்றார்.
Baba was looking at both the scene and was uh,
தன்னுடைய திவ்ய திருஷ்டி மூலமாக தன்னுடைய குழந்தைகளை ரொம்ப அன்போடு பார்த்து கொண்டிருந்தார்.
amazed. Baba was looking at the scene of the world,
ஏனென்றால்
and Baba saw his own children sitting near the seashore and have come especially to have the shower of knowledge.
இது வந்து last turn ஆகும். இந்த last டேர்ன்ல கூட அனைவரும் எல்லாரும் மூழ்கி எழுந்திருக்க வந்திருக்கிறீர்கள். முதன்முறையாக கடலில் மூழ்க வந்துள்ளவர்களையும் பாபா பார்க்கிறார்.
Baba, being so excited, was looking at all the children with his divine vision,
அவர்களை பார்த்து சொல்கிறார், யாரெல்லாம் ஞானம் ஸ்நானம் செய்கிறார்கள், ஞான கடலில் மூழ்கி எழுந்திருக்கிறார்கள். பாபாவுக்கு இரண்டு காட்சிகளை பார்த்தும் பாபாவுக்கு புன்னகை செய்கிறார்.
was looking at the children with a lot of love. This is the last turn,
கடைசியில கூட வந்து சேர்ந்து விட்டார்கள்.
and in this last turn,
கடைசியில வந்து இந்த கடலில் மூழ்க எழுந்து மூழ்கி எழுந்திருக்க வந்திருக்கிறீர்கள் என்பதையும் பார்க்கிறார்.
all have taken a dip, and those who have come for the first time,
தேவதா குலத்துல கடைசியில வந்து சேர்ந்து விடுவார்கள் என்னுடைய குழந்தைகள். ஏனென்றால் Baba வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள்.
Baba said that them, they also have uh, had the deeper knowledge.
பாபாவை அறிந்து கொண்டீர்கள், ஆகையால் நீங்க கடைசியிலேயாவது அவசியம் வந்து விடுவீர்கள் என்கிறார். உலக உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களையும் Baba பார்த்து கொண்டிருக்கின்றார்.
And therefore Baba was laughing, looking at both the scene.
அனைத்து ஆத்மாக்களும் இந்த பாபாவினுடைய ஸ்தானம் எல்லையற்ற இந்த வீட்டில் அனைவரும் வந்து சேர வேண்டும்.
Now Baba's children are reaching at the last for taking the last dip.
கடைசியில் எல்லாரும் அஞ்சலி வாங்குவதற்காக வருவார்கள்.
And then Baba added, until the end of this silver age, my children will come.
பக்த ஆத்மாக்களும் வருவார்கள். பாபாவினுடைய குழந்தைகள் மீதமுள்ளவர்களும் வந்து சேர்ந்து விடுவார்கள் என்று பாபா கூறினார்.
Now they have come to Baba's home,
பிறகு Baba மிகவும் அன்போடு
and the children have recognized the Father.
முழு சபையையும் பார்க்கிறார். ரொம்ப சிநேகம் நிறைந்த திருஷ்டியில் அன்பு நிறைந்த பாவனையோடு Baba பார்த்து கொண்டிருந்தார்.
Baba said that Baba is looking at Baba's children as well as the worldly people,
மேலும் பாபா கூறினார், யாரெல்லாம் என்னுடைய குழந்தைகளாக இருக்கின்றார்களோ குறைந்தபட்சம் அந்த குறைந்தபட்சம் அவங்க பாபாவை அறிந்து கொண்டார்கள்.
and everybody has to reach this unlimited home to take the last drop. All the devotees have to come here, and all Baba's children who are still remaining, they will also reach.
மேலும் விசேஷமாக பாப் தாதாவின் பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார். ஜோன் என்பது ஐந்து ஸ்டேட் ஆகும். அதுலயும் அநேகமாக உள்ளார்கள்.
Baba with a great love,
இந்த கடை கடற்கரையிலிருந்து வெளிப்படுத்தி பிரம்மபுத்திராவிற்கு செல்கிறீர்கள்.
Baba was giving lovely and sweet drishti with sweet feelings, arms.
பிரம்மா Baba கூட இத்தனை புஜங்கள் இருப்பதை பார்க்கிறார். Baba கூட தன்னோட குழந்தைகளை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்.
So Baba was looking very happy, looking at his children.
பிறகு பாபா கூறினார், இன்று விசேஷமாக பாபாவினுடைய சந்திப்பினுடைய கடைசி குருவாரமாகும்.
This is the last Thursday, and Baba said,
Baba இன்று விசேஷமாக அனைத்து குழந்தைகளையும் திருஷ்டி செலுத்துகிறார். ரொம்ப அன்போடு பார்க்கிறார் அனைவரையும்.
while giving drishti and satisfying everyone,
பிறகு முற்றிலும் பிறகு பாபாவுடைய திருஷ்டி போகு மேல விழுந்தது.
and Baba's drishti fell on Bhog plate.
பிறகு நான் கூறினேன், பாபா இன்று விசேஷமாக மஞ்சு பெஹனுடைய போக் ஆகும் என்றேன்.
I said, Baba, on behalf of Sister Manju, there is Bhog,
இன்னும் அநேக ஆத்மாக்களுடைய போக விசேஷமானதாக உள்ளன என்றேன்.
and there is also Bhog of many other special souls.
பிறகு பாபா கூறினார், Brahma பாபாவினுடைய புஜங்கள் ஆவார்கள், eastern ஜோன்ல இருக்கக்கூடியவர்கள், விசேஷமாக பாபாவின் பாபாவினோட வளர்ப்பில் வளர்ந்தவர்கள் ஆவார்கள் என்றார்.
And so Baba said, all are Brahma Baba's arms, and especially Eastern Zone. There are many souls who have taken sustenance from Baba.
இன்று அனைவருக்கும் மஞ்சு பெஹனுக்கும் நீலம் சகோதரி, Sheila சகோதரி, Kavitha சகோதரி, அநேக சகோதரிகளை Baba என்று விசேஷமாக அனைவரையும் இமர்ஜ் செய்தார்.
Sister Manju, Sister Neelam, Sister Sheila, Sister Kavita. Baba immersed them specially.
பிறகு பாபா கூறினார், இவர்கள் எல்லாம் பாபாவினுடைய மிக நெருக்கமான குழந்தைகள் ஆவார்கள் என்றார்.
Baba said, all are special children, all those who have gone,
யாரெல்லாம் சென்றிருக்கிறார்கள் அவர்கள் விசேஷ சேவைக்கு நிமித்தமாக உள்ளார்கள்.
on behalf of uh, service, they have gone in the confluence age.
இந்த சங்கமயுக சமயத்தில் இவங்க ரொம்ப பாலனை பெற்றிருக்கிறார்கள் குழந்தைகள்.
Children have Given moral sustenance,
வருங்காலத்திலும் இவர்கள் சேவைக்கு உதவியாளர்களாக இருக்கின்றார்கள் என்று Baba கூறினார்.
and they are also helpers in Baba's service.
பிறகு பாபா மிக அன்போடு மஞ்சு சகோதரியையும் இமர்ஜ் செய்தார்.
Baba with great love emerged uh, Sister Manju.
பிறகு Baba அவர்களை அன்போடு ஸ்வீகாரம் செய்வித்தார். பாபா கூறினார், Baba வீட்டில் வந்து பிராமண குழந்தைகள் ஆகி இருக்கிறீர்கள்.
Baba said Bhog to her. Baba said uh, they have come to Baba's home, and even though Brahmin children remain content by coming to Baba's home, and Baba is also happy looking at the children.
Baba தன்னுடைய குழந்தைகளை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். இவ்வாறு பாபா கூறிவிட்டு இன்று விசேஷமாக ஈஸ்டர்ன் ஜோனை சேர்ந்தவர்களை பார்க்கிறார். நேபாளத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரர்களையும் பார்க்கிறார்.
Eastern Zone brothers and sisters, Nepali brothers and sisters, to all totally, Baba gave heartfelt love and remembrance.
அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் அன்பு நிறைந்த அன்பு நிறைந்த மனதார உளமாற அன்பு நினைவுகளை வழங்கினார். teacher சகோதரிகளுக்கும் Baba அன்பு நினைவுகளை வழங்கினார்.
Baba also gave love and remembrance to teachers.
அனைவருடைய அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன்.
I took love and remembrance from Baba and came down.
Om Shanti.